வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். சேத்துப்பட்டில் உலக ஓசோன் தினத்தை கொண்டாடும் வகையில் ஓசோன் மண்டல பாதுகாப்பு விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டில் ஓசோன் மண்டல பாதுகாப்பு குறித்தும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் முகமாக ஊர்வலம் நடைபெற்றது. சேத்துப்பட்டு பேரூராட்சி அலுவலகம் முன்பு இந்திரவனம் நன்றி அறக்கட்டளை மற்றும் சென்னை சஞ்சு மகளிர் நல அமைப்பு சார்பில் உலக ஓசோன் தினத்தை முன்னிட்டு பொதுமக்களிடையே ஓசோன் மண்டல பாதுகாப்பு குறித்தும் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் ஊர்வலம் நடைபெற்றது. நன்றி அறக்கட்டளை இயக்குனர் ஜோசப் ஆபிரகாம் தலைமை தாங்கினார். சஞ்சு மகளிர் நல அமைப்பு இயக்குனர் சாந்தி சாக்ரமீஸ், சேத்துப்பட்டு பேரூராட்சி ஒன்றிய உறுப்பினர்கள் மங்களம் ரமேஷ், சரவணன், கதிரவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக சேத்துப்பட்டு பேரூராட்சி தலைவர் சுதா முருகன், திமுக நகர செயலாளர் மூத்த உறுப்பினர் ராமுருகன் ஆகியோர் விழிப்புணர்வு ஊர்வலத்தை கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். செஞ்சி சாலை, ஆரணி சாலை, காமராஜர் பேருந்து நிலையம், போலூர் சாலை, வந்தவாசி சாலை என முக்கிய சாலைகள் வழியாக மரங்களை நடுவோம், ஓசோன் மண்டலத்தை பாதுகாப்போம் என்பதை வலியுறுத்தி பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கைகளில் பதாதைகளை ஏந்தி மகளிர் சுய உதவிக் குழுவினர் பேரணி உலா வந்தனர். அதனைத் தொடர்ந்து ஆரணி சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் ஓசோன் மண்டலத்தை பாதுகாப்பது குறித்தும் கிராமப்புறங்களில் உள்ள ஏரி, குளங்கள், நீர்நிலைகள் ஆகியவற்றை ஆயிரக்கணக்கான மரக்கன்றுகளை நட்டு மழை பெறுவோம், வளம் பெறுவோம், ஓசோன் மண்டலத்தை பாதுகாப்போம் என உறுதிமொழி எடுத்தனர். பேரணியில் வேட்டவலம், பள்ளிக்கொண்டான்பட்டு, ஆவூர், இந்திரவனம், போலூர், சேத்துப்பட்டு உட்பட பல்வேறு பகுதிகளில் இருந்து திரளான மகளிர் குழுவினர் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.